ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் துயிலெழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாளன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைம்மான மகணீற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மனக்கென்னு விடியானை பரிகாத்தவம் மானை யான் கண்டது அணி நீர்த்தென்னரங்கத்தே இடம் நாற்பத்தி மூன்று தெற்கு உத்திரவீதி தை தேரடி தேரடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதி தை மாசி மாத உற்சவங்களிலும் பங்குனி பிரம்மோற்சவ ஒன்பதாம் திருநாளிலும் நம்பெருமாள் திருவுலாவரும் பெருமைக்குரிய ஆறாம் திருச்சுற்றான விக்ரமன் திருச்சுற்றில் அர்ச்சகர்கள் பலர் வசிக்கும் திருமாளிகைகள் உள்ள தெற்கு உத்திர வீதியில் தை பூபதி திருநாள் உற்சவ ஒன்பதாம் திருநாளில் உத்திர வீதிகளில் நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் வலம் வந்து அருள் பாலிக்கும் திருத்தேர் நிற்கும் பகுதி தெற்கு உத்திர வீதி தேரடியை ஒட்டி உள்ள மண்டபத்தின் வடமேற்கு பகுதியில் கோபுரம் கருவறை அர்த்த மண்டபம் முன் மண்டபங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ பெருமாள் சந்நிதி ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्द गोविन्दः अस्य श्री गो गो विंद, गो श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनामसंवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे नवम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां उत्राषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம்